39வது வினா என்னவா? ராக்கெட் ஒன்றினுள்ளே நிலைக்குத்தாக இருக்கும் குறுக்குவெட்டு பரப்பு 3 மீட்டர் ஸ்கேலை உடைய தாங்கிய 1.8 தர 10⁴ கிலோகிராம் திரவ ஆக்சிஜன் உள்ளது. ராக்கெட் புறப்படும் கணத்தில் அதன் ஆர்முடுகள் புவி தொடர்பாக நிலைக்குத்தாக மேல் நோக்கி 2 ஆகும். அக்கணத்தில் தாங்கியின் அடியில் உள்ள அமுக்கம். இப்ப இது ராக்கெட். இப்ப இந்த ராக்கெட் என்ன செய்யுது? மேல் நோக்கி 2 ms -2 ஆகும். இந்த ராக்கெட் வந்து மேல் நோக்கி 2ஓட ஆர்முடுக அதுக்குள்ள ஒரு பாத்திரம் இருக்காமா? சோ அது இந்த குறுக்குவெட்டு பரப்பு 3 மீட்டர் இருக்கு. சோ இதுக்குள்ள திரவ ஆக்சிஜன் இருக்குது. எவ்வளவு? 1.8 தர 10⁴ கிலோகிராம். அப்ப அது இந்த நிறை கிலோ வெளிப்படும் எல்லாம். சோ நிறை கிலோ வெளிப்பட இப்ப ரொக்கெட் ஆர்முடுகுதுண்டா இதுக்குள்ள இருக்கிற தண்ணியும் ஆர்முடு ஓடுமே. அப்ப இந்த அடிப்பரப்பு இந்த திரவத்துக்கு ஒரு விசையை கொடுக்கும் மருதாட்டம். சோ அப்ப அடிப்பரப்பு திரவத்துக்கு கொடுக்குற விசையை எஃப்னு வச்சா அது காண போறோம். எப்படி? திரவத்துக்கு மேல் நோக்கி F7 MA போடும். ஏன்? திரவமும் ரெண்டோட ஆறு முடுகுது. அப்ப மேலே F minus MG சமன் M into A. இப்ப போடுங்க எஃப் சாய. எம் வந்து 1.8 தர 10⁴ ஜி 10 சமன் இங்க 1.8 தர 10⁴ தர ஆறுமுகல் 2. இப்ப இது அங்க ஒண்ணுவா டி சமன் இது அங்க ஒண்ணு வரும். சோ இது 18 தர 10⁴ அதங்கால 3.6 தர 10⁴. இது ஓகே. சரி, இவ்வளவு என்ன சமன் விசை? இதை கூட்டலாம் நாங்கள் 21.6 தர 10⁴ நியூட்டன். இது என்ன? அடிப்பரப்புல இருக்கிற விசை. எனக்கு அமுக்கம் இல்ல வேணும். அமுக்கம் என்றது விசையங்கள் பரப்பு இல்லையா? அமுக்கம் விசையங்கள் பரப்பு. இப்ப விசை என்ன? 21.6 தர 10⁴ எத்தனை நாள் பிரிக்கணும்? 3 நாள் பிரிக்கணும். அப்ப 7.2 தர 10⁴ அது நியூட்டன் மீட்டர் மைனஸ் 2. சோ 7.2 தர 10⁴ எத்தனாவது விடை? ஐந்தாவது.
விளங்குது? சமூகங்கிறது இது ஹைட்ரோ இல்ல, ஹைட்ரோலையும் செய்யலாம், நாங்கள் இப்படி செய்யலாம். என்ன இப்ப திரவம் ஆர்முடுது. சோ திரவம் மேல் நோக்கி ஆர்முடுதுண்டா F minus MG சமன் MA இருக்கணும். அப்ப அடிப்பரப்பு கொடுக்குற விசையை கண்டா அந்த விசையங்கள் பரப்பு தானே என்ன அமுக்கம். அதுல நமக்கு அதை காணும். ஓகே.